Hi friends, welcome to our channel. Today வந்து தைப்பூசம். அனைவருக்கும் வந்து இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எல்லாரும் வந்து முருகனுடைய அருளை வந்து ஏற்கனவே முருகனுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது. மேன்மேலும் கிடை அவரது அருள் வந்து உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த தைப்பூச திருநாளில் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து நம்ம வந்து மனதார வந்து கடவுளை நினைத்து வழிபட்டால் அதுக்கு கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து நேரடியாக பண்ணாவிட்டாலும் ஏதாவது ஒரு உருவத்தில் நமக்கு வந்து உதவி செய்வார். அது வந்து கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னைக்கு வந்து என்ன சமையல்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோட சேனலில் நிறைய சிறுகதைகள் எல்லாமே வருது. அது சமையல் வீடியோ எல்லாமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோஸுக்கெல்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னும் தைப்பூச ஸ்பெஷலாக வந்து என்ன சமையல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்
ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்ன சமையல்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா இடியாப்பம் வந்து இன்னும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் வந்து கிச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து வெள்ளரிக்காயை வந்து அடுப்பில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான இந்த தேங்காய் துருவல், ஜீரகம், அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி அதையும் ஊற்றி அதில் கலந்து ஆற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரிக்காயை இப்போ சூப்பராக கிச்சடியை ரெடி ஆகியாச்சு. தயிரை ஊற்றி நேற்றுள்ள மாவில் மீதி இருந்து அதை ஆப்பம் வந்து என்ன சுட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் பருப்பு கறி வச்ச போகிறேன். அதுக்கு தேவையான பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அதை வந்து குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பமும் அப்புறம் தேங்காய் பாலும் நெக்ஸ்ட்டு வந்து ஆப்பமும் தேங்காய் பாலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கேன். இப்போ வந்து அவியல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து காய்கறி வந்து நான் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி வெந்ததும் அதுக்கு தேவையான அளவு மசாலா வந்து நான் வந்து நறுக்கி வந்து நம்ம அரைச்சி அதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பப்படம் ஒரு வாக்கில் வந்து பொரிஞ்சிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பப்படம் பொரிச்சு எடுத்துருக்கேன். நம்ம வந்து இப்போ வந்து அந்த பருப்பு வந்து வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பருப்பை வந்து நம்ம கஞ்சி எடுத்துட்டு நம்ம வந்து பப்படம் பொரிச்ச எண்ணெயில் வந்து கொஞ்சம் எடுத்து வந்து நம்ம வந்து பருப்பை வந்து தாளித்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து பருப்பு கறியை ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இப்போ வந்து பாயசம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து உருகுனதை வந்து தேவையான அளவு கிஸ்மிஸ் பழத்தை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கிஸ்மிஸ் பழம் நல்லா வறுபட்டதை வந்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நல்லா வறுபட்டதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து இந்த சேமியா வந்து கொஞ்சம் தான் எடுத்து ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு தேவையான அளவு சேமியா எடுத்துருக்கேன். அந்த சேமியாவை போட்டு நான் வந்து இப்போ வந்து கிண்டியேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து அந்த நெய்யில் வதக்கி அது ப்ரௌன் கலரை மாறினதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு கால் லிட்டர் வந்து பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தான் ஒரு வாட்டர் ஆட் பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து பாலை வந்து கொதிக்க வச்சிடலாம். அதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு கொதிக்க வச்சிருங்க. பால் வந்து கொதிச்சதை வந்து நம்ம வந்து வறுத்து வச்சு சேமியா போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சா சேமியா வந்து நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் பாலில். அப்போ அதில் வந்து தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணி டேஸ்ட் இனிப்பு வந்து நல்லா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்தச்ச முந்திரி பருப்பையும் அண்டி ப இந்த முன் இந்த கிஸ்மிஸ் பழத்தையும் முந்திரி பருப்பையும் வந்து அதில் போட்டால் சூப்பரான சேமியா பால் பாயசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பரான சேமியா பால் பாயசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் வீட்டில் வந்து இன்னும் தைப்பூசம் ஸ்பெஷலாக நாங்கள் வந்து பண்ண ரெசிபிஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து சாதம் வந்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு அவியல் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சூப்பராக வந்து ஒரு வெள்ளி.